வணக்கம் மேடம். இது எத்தனை மாதமாக போடுறீங்க?
ஒரு மாசமா போடுறோம்.
இதில் ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியும்?
இரநூறுபாய்க்கு போடலாம்.
இரநூறு குறைஞ்சபட்சம் இரநூறுவாயா இல்லை ஜாஸ்தி தான் இரநூறுபாயா?
இரநூறுபாய்க்கு போடலாம். நம்ம மீண்டும் முயற்சி பண்ணால் இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுபாய்க்கு போடலாம்.
ம் ம் நீங்கள் வீட்டு வேலைலாம் பார்த்துக்கிட்டு பண்ணுறீங்களா?
ஆமாம்.
உங்கள் பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உட்காருவீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் ஒம்போதரை பத்து மணிக்கு உட்காருவேன்.
ஆ, Very good very good. ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை மூட்டை போடுவீங்க?
ஆறு மூட்டை போடுவேன்.
ம் ஓகே. ஒரு மூட் ஓ
ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா. நம்ம இப்போ பத்து கிலோ இருக்கும் ஒரு மூட்டைக்கு.
ஓகே.
போடலாம். ஆமாம், இரநூறுபாய்க்கு போடலாம்.
ஆ, இந்த இது எங்கேருந்து அனுப்புகிறாங்க உங்களுக்கு? இல்லை நீங்களே போய் எடுத்துகிட்டு வரீங்களா? அவங்க வந்து கொண்டாந்து போடுறாங்களா?
ஒரு வாரம் ஃபஸ்ட்டு நாங்கள் போட்டோம்.
ஒரு வாரம் நீங்கள் போய் எடுத்துகிட்டு வரீங்க.
எடுத்துகிட்டு வந்து போட்டோம்.
ஆ ஓகே.
அப்புறம் அவங்களே வீட்டில் கொண்டு போட்டுருவாங்க.
இப்போ அவங்களே வீட்டில் வந்து போடுறாங்க. நீங்கள் கட் கட் பண்ணி இல்லை ரெடி பண்ணி பாக்கெட் பண்ணி வைப்பீங்க.
நாங்கள் கட் பண்ணி ரெடி பண்ண உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
Okay okay okay.
திருப்பி பீஸ் போடுவாங்க.
இப்போது நீங்கள் உங்களுக்கு இப்போ நீங்கள் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. இது இத்தனை கிலோ இருக்குன்னு நீங்களே அளந்துக்கிறீங்களா? அவங்களே அளந்து சொல்லுவாங்களா?
அவங்களே எடை போடுவாங்க.
அவங்க இங்கே வீட்டில் எடை போடுவாங்களா? அங்கே கொண்டு போய் எடை போடுவாங்களா?
இல்லை, கம்பெனிலேயே எடை போடுவாங்க.
கம்பெனியில் எடை போடுறாங்க. கொஞ்சம் நம்மளுக்கு கரெக்டாக சொல்லுவாங்களா?
ஆ, சொல்லுவாங்க.
நோட்
நோட்டில் எழுதிருவாங்க.
ஓகே. ஒரு மூட்டை வந்து வந்ததுன்னா உங்களுக்கு இத்தனை கிலோன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும் இல்லையா?
ஆ, தெரியும்.
ஓகே. இது நார்மலாக எல்லாருமே வீட்டில் லேடிஸ்லாம் தாராளமாக பண்ணக்கூடிய ஒர்க் தானே இது?
ஆமாம், பண்ணலாம்.
இது கண்டி இது கண்டினியூட்டியாக கிடைக்குதா உங்களுக்கு?
ஆ, கன்னிட்டியாக இருக்கும்.
Very good very good. இது நீங்கள் ஒரு ஆள் பண்ணுறீங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் அதை பண்ணலாம்னு நினச்சா பண்ணலாம் இல்லையா? பண்ணுவாங்களா? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா?
ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் நம்ம பண்ண சொன்னால் பண்ணுவாங்க, பசங்க பண்ணுவாங்க.
ஓ
அதனால் போடலாம். இரநூறுபா வரும்.
ஓகே.
ஏழ்ரைக்கு போய் போடலாம்.
ம்.
ஒரு நாள் ட அப்படியே ரெகுலரெல்லாம் தர மாட்டாங்க.
ஆமா ஆமா.
நீங்கள் வீட்டில் போட்டால் தான் அவங்க ரெகுலராக தருவாங்க.
ஓ, நம்ம வீட்ல போட்டு பாத்துட்டேன் ஒரு வாரம்.
ஓ,
கஷ்ட கம்பெனி மாரி தான் போல இருக்கு. பழம் நாத்து மாதிரி போல இருக்கு.
நாலு மூட்டை கூட நீங்கள் கஷ்டம் ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும்.
ஆனா ஒரு நாளையில நம்மளுக்கு இரநூறு சம்பாதிச்சலாம் என்ன ஜூலி?
அப்புறம் பழகிடலாம் நம்ம.
பசங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சா?
குடிக்கிறோம்ல. இப்போ தான் எனக்கு போட்டான்.
ம்.
பன்னெண்டு பதினொன்றரைக்கு தான் கொண்டு போட்டு போகிறான்.
நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் இவங்க பிளாஸ்டிக் போடுறாங்க. உங்களுக்காக நான் போய் அவங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக்கும் போடலாம். இவங்க ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுவாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் ஆஃபர் சொல்லி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த கம்பெனி மூலியமாக பக்கமாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் கம்பல்சரி இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு வீட்டில் செய்யக்கூடிய ஒர்க்குகளை நாங்கள் எங்கள் மூலியமாக நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம்.
பிள்ளைங்க பேச விட மாட்டேங்கிற. இன்னும் கொஞ்ச நாள் போன வருஷம் வந்ததுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சொல்றாங்க நிறைய வீடு வாங்குறாங்க.
ஓகே, பாய்.